மகாவிஷ்ணுவின் அவதாரங்கள் தர்மத்தை நிலைநாட்டும் பொருட்டு நேரம் காலத்திற்கேற்ப வெளிப்பட்டவையாகும். முதல் அவதாரமாக மத்ஸ்ய அவதாரம் எடுத்த அவர் பெரிய வெள்ளத்தின்போது வேதங்களை பாதுகாத்தார். அதன் பின் கூர்ம அவதாரம் எடுத்தார். கடலைக் கடையும் போது மந்தர மலைக்கு ஆதாரமாக இருந்து தேவர்களுக்கு உதவினார். வராக அவதாரத்தில் ஹிரண்யாக்ஷன் கவர்ந்த பூமாதேவியை மீட்டார். நரசிம்ம அவதாரத்தில் பக்த பிரகலாதனை பாதுகாக்க அரக்கன் ஹிரண்யகசிபுவை அழிக்க கோபத்தின் வடிவமாக தோன்றினார். வாமனராக மகாபலியை சோதிக்க 3 அடியளவு நிலம் கேட்டு உலகத்தையே தரிசித்தார். பரசுராமராக கர்த்தவீரிய அர்ஜுனனின் அதிகார துஷ்பிரயோகத்தை கட்டுப்படுத்தி போரில் அவரையும் அவரது குலத்தையும் அழித்தார். ராமராக தன்மையான வழியில் அரசியல் நிலைநாட்டி சீதை பராரமானதன் பின்னர் ராவணனை அழித்து உலகத்துக்கு நல்லாட்சி கொடுத்தார். கிருஷ்ணராக அவதரித்து கௌரவர்களின் அதிகாரத்தையும் அநீதியையும் ஒழித்தார். பக்தர்களுக்கு பரமதர்மம் போதித்தார். புத்தராக பிறந்து அஹிம்சையை உலகுக்கு போதித்து கருணை நிறைந்த வழியை தூண்டினார். இறுதியில் கல்கியாக வரும் அவர் கலியுக முடிவில் பாவிகளை அழித்து தர்மத்தை மீண்டும் நிலைநாட்டுவார். இவை மட்டுமல்லாது வேதங்களில் குறிப்பிடப்படும் ஹயக்ரீவ அவதாரம் வேதங்களை ரட்சித்ததும், தத்தாத்ரேயராக ஆதிமுனிவர் தோன்றியதும், சஞ்சயன் வடிவில் பகவத்கீதையை வழங்கியதும், மோகினியாக அமிர்தத்தை தேவர்களுக்கு வழங்கியதும் சிறப்பு அவதாரங்களாக கருதப்படுகின்றன. மேலும் நரநாராயணர், கபிலர், ஹம்சா, ரிஷபதேவர் போன்ற பல திருவுருவங்களாகவும் மகாவிஷ்ணு பக்தர்களுக்கு அருள் புரிந்துள்ளார்.